நம்ம ஜானகி இருந்துட்டு இப்போ இந்த பைரவியை அடிச்சு வந்து போயினா இந்த வீட்டை விட்டு விரட்ட போறாங்க. சரி ஓகே, நீ சொல்றது எல்லாமே கரெக்ட் தான். ஆனா இந்த வீட்டை விட்டு போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தானே போனேன். அப்புறம் எதுக்காக மறுபடியும் நீங்க கிளம்பி வர? நீங்க எல்லாம் வந்து போயினா இங்க இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதுக்கப்புறம் வந்து போயினா கார்த்திக்கை நான் பாத்துக்கிறேன். கார்த்திக்கை வந்து போயினா இந்த வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்து விட்டதுக்காக உனக்கு வந்து போயினா நான் நன்றி சொல்றேன். ஆனா அதுக்கு மேல வேற எதையும் பண்ண முடியாது. ஏன்னா இப்பதான் வந்து போயினா இவங்களோட வாழ்க்கை எல்லாமே சீரா போயிட்டு இருக்கு. இதுக்கு மேல வந்து போயினா நீ இந்த வீட்டுல இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த பைரவியை வந்து போயினா அடிச்சு விரட்டுறாங்க. அது வந்து போயினா நேச்சர் தான். அதே மாதிரி அதுக்கு ஒரு முக்கிய காரணமும் இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பைரவியோட பிளான் எல்லாமே நம்ம ஜானகிக்கு, கௌதம், இலக்கியாவுக்கு இவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சதுனால தான் இப்போ வந்து போயினா இந்த பைரவியை உண்டு இல்லைன்னு பண்ணி இங்கிருந்து துரத்துறாங்க. சப்போஸ் வந்து போயினா இந்த மாதிரி நடந்து பைரவி வந்து போயினா இது எல்லாத்தையுமே, அதாவது கார்த்திகை வந்து போயினா அங்க வந்து அடி வாங்க வச்சது, இது எல்லாத்துக்குமே காரணம் வந்து போயினா இப்போ கார்த்திக்கை வந்து இப்போ வச்சு இந்த வீட்டுக்குள்ள பைரவி வரணும் அப்படின்றதுக்காக தான் அப்படின்ற விஷயம் மட்டும் தெரிய வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து இப்போ யாருமே சும்மா விட மாட்டாங்க. நம்ம ஜானகி வந்துட்டு இந்த பைரவி அடிச்சு வந்து இப்போ விரட்டுவாங்க. இந்த மாதிரி வந்து இப்போ ஒரு எபிசோட் வர்றதுக்காக யாரெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அதாவது நம்ம பைரவி வந்துட்டு எல்லாத்தையுமே வந்து இப்போ முழுங்கிட்டு இப்போ வந்து இப்போ மறுபடியும் நம்ம இலக்கியாவை இந்த வீட்டை விட்டு விரட்டணும் அப்படின்றதுக்காக என்ட்ரி வந்து கொடுத்துருக்காங்க. உண்மையிலேயே வந்து இப்போ இது எல்லாத்தையுமே யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் தான். ஏன்னா கண்டிப்பா வந்து இப்போ இது எதையுமே வந்து இப்போ யோசிக்காம வந்து இந்த பைரவி பண்ணவே இல்லை. எல்லாமே ஸ்கெட்ச் போட்டு தான் வந்து இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது இந்த இடத்துல வந்து இப்போ இப்போ நம்ம கௌதமும் இலக்கியாவும் செம்ம ஷாக்கிங்ல இருந்தாங்க. அதுவும் நம்ம கார்த்திகோட வாயில வந்து இப்போ அந்த ரத்தம் அது எல்லாத்தையுமே பார்த்த உடனே இன்னும் பயங்கர ஷாக்கு. என்னடா அங்கிருந்து வந்து இப்போ இங்க வர்றதுக்கு எவ்வளோ நேரம் இருக்கும், அந்த ரத்தத்தை கூட துடைக்காம அப்படியே வந்து இப்போ கூட்டிட்டு வராங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு டிஞ்சர் கிஞ்சர் வச்சுட்டு வராம அப்படியே வந்து இப்போ இப்போ வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. அடுத்ததா என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஜானகி வந்துட்டு ரொம்பவே துடிச்சு போய் அந்த ரத்தத்தெல்லாம் தொடச்சி, என்னப்பா ஆச்சு கார்த்திக், என்னாச்சு என்னாச்சு பைரவி, எங்கிருந்து இவனை கூட்டிட்டு வர அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது தான் நடந்தது எல்லாத்தையுமே வந்து பைரவி சொல்லிட்டு இருக்காங்க. கடைசியில வந்து இப்போ இந்த பைரவி வந்துட்டு நான் இங்க தான் இருப்பேன் அப்படின்னும் போது பைர நம்ம ஜானகிக்கு செம்ம கோவம் வர ஆரம்பிச்சிருது. நீ இங்கெல்லாம் வந்து இருக்க தேவையில்லை, ஏற்கனவே வந்து இப்போ அன்னைக்கு நாங்கள் இருக்க சொல்லும் போது நீ இருக்கல, இப்போ நீயா வந்து இப்போ இந்த வீட்டுக்கு வரும்போது எப்படி ஏத்துக்கிறது, ஏற்கனவே சவால் வீட்டு தானே வந்து இப்போ தோத்து போய் இங்கிருந்து கிளம்பி போனேன், அப்புறம் எதுக்காக வந்து இப்போ நீங்க மறுபடியும் மறுபடியும் வர அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இங்கிருந்து வந்து இப்போ போக சொல்றாங்க. பைரவி வந்துட்டு இல்ல நான் போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி இருந்துட்டு இருக்கும்போது, ஏன் இப்போ வந்து இப்போ கார்த்திக்கை அடி வாங்க வச்சு கூட்டிட்டு வந்தியே, அதுக்காக வந்து இப்போ உன்னை இந்த வீட்டுல சேர்த்துக்கணுமா அப்படின்ற மாதிரி வந்து கேட்க ஆரம்பிச்சாங்க. பைரவி கல்லு விட்டுட்டு இருக்கு, என்னடா நடக்குதுங்க, என்ன ஒண்ணுமே புரியலையே, என்ன சொல்றீங்க அண்ணி நீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, என்ன சொல்றேன்னு சொல்லிட்டு புரியலையா, நீ தான் இது எல்லாத்துக்குமே காரணம்னு சொல்லிட்டு வந்து சொல்றேன், கார்த்திக் தன்னால அடி வாங்கல, நீ தான் வந்து இப்போ பிளான் பண்ணி இந்த ஒரு விஷயத்தை எல்லாத்தையுமே வந்து இப்போ செய்ய வச்சிருக்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து இப்போ தெளிவா புரிஞ்சுக்கிட்டாங்க. அடுத்ததா என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொஞ்சம் கூட யோசிக்காம இந்த பைரவியை இங்கிருந்து அடிச்சு வந்து இப்போ துரத்த ஆரம்பிச்சாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.